Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி இரண்டு தலையீத்து கிடாரிகளை வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாடுகளோட விற்பனை டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். ரெண்டு மாடுமே வந்து பார்த்துக்கிட்டோம்னா இந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய செவல கிடாரி வந்து பார்த்தோம்னா இரண்டு பல் போட்டிருக்கு. இந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய செம்புத்து கிடாரி வந்து பார்த்தோம்னா பல் போடலை அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாடுமே ஒன்பது மாத சினையாக இருக்கிறதாகவும் சுழிசுத்தம் கொண்ட மாடு அப்படின்னு சொல்லி தான் மாட்டுக்காரர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாத சினையாக இருக்கிறதாகவும் கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு பதினஞ்சு நாள் பத்து நாள் வந்து டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு மாடுகளுமே வந்து பார்த்தோம்னா ரொம்பவும் இளம் மாடுகள். தண்ணி தீவனத்துக்கு வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, எதை போட்டாலும் சாப்பிட்டுக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு மாட்டையும் எடுத்து போட்டோம்னா இன்னொரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து வச்சு பராமரிக்கக்கூடிய பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே நல்ல லாபம் வந்து எதிர்பார்க்க முடியுங்க. இது மாதிரி கிடாரிகளில் தலையீத்து கிடாரிகள், ரெண்டு பல்லு பல் போடாத கிடாரி, நல்ல அருமையான கலரும் கூட. ஒரு மாடு வந்து பார்த்தோம்னா பால் வந்து அதிகமாக எடுத்து கொடுக்கும். இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஹெச்எஃப் மாடு, இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஜெர்சி மாடுமே வந்து பார்த்தோம்னா அந்த அளவுக்கே பாலும் வந்து இருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்தோம்னா ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட்டும் வந்து பார்த்தோம்னா ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. ரெண்டு மாட்டுக்கிட்டையுமே எந்த மாட்டுக்கிட்டையுமே வந்து பார்த்தோம்னா ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட்லேயும் வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு குறையும் இருக்காது. மாட்லேயும் வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத கிடாரிகளாக தான் வந்து பார்த்தோம்னா இந்த இரண்டு மாடுகளுமே வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த முத மாட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம் வாங்க. இரண்டு பல் போட்டிருக்கக்கூடிய கிடாரி மாடு வந்து பார்த்தோம்னா ஒன்பது மாத சினியாக இருக்கிறதாவும் கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு எட்டு ஒம்பது நாள் வந்து பார்த்தோம்னா டைம் இருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. நல்ல சுமக்கவே முடியாத அளவுக்கு மடி எடுத்துடும். முன்பின் மடி கொண்ட மாடுங்க. பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய மாடு. பால் கறவை திறன் வந்து பார்த்தோம்னா தலையத்துக்கே ஒரு பன்னெண்டு டு பதிமூணு லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பன்னெண்டு லிட்டர் வந்து எதிர்பார்க்கலாம், பன்னெண்டு லிட்டருக்கு வந்து குறையாது அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ரொம்பவும் நல்ல அழகான மாடு, நல்ல மடியமைப்பு, முன்பின் மடி கொண்ட மாடாக தான் இந்த மாடு இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ரூபாய் ஐம்பத்தி மூணாயிரம் வந்து சொல்கிறாங்க. சொல்லியிருக்கக்கூடிய ஐம்பத்தி மூணாயிரம் வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. விலை வந்து இன்னமும் வந்து அனுசரித்து தருவாங்க. சின்ன மாடு கிடையாதுங்க, நல்ல சைஸில் இருக்கக்கூடிய மாடு, ரொம்பவும் அழகான மாடு. உங்களுக்கு இந்த கண்ணுக்கு வாங்கிட்டு ஒரு கண்ணுக்கு கறந்துக்கிட்டு அடுத்த கண்ணுக்கு கொடுத்தீங்கன்னா கூட வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி வாங்குகிற விலையிலேருந்து ஒரு நாலஞ்சாயிரம் வந்து பார்த்தோம்னா சேர்த்தே கொடுக்கலாம், நல்லா பராமரிக்கக்கூடிய பட்சத்தில். வாங்க இரண்டாவதாக விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றியும் பார்த்துடலாம். நம்ம இப்போ இரண்டாவதாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா செம்புத்து காரியை சேர்ந்த வந்து பார்த்தோம்னா ஹெச்எஃப்பும் ஜெர்சியும் கலந்த ஒரு கலப்பின மாடு தான். மாடு வந்து பல்லே போடலை, நல்ல ஹைட்டு வெயிட்டில் வந்து பார்த்தோன்னா மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ரொம்பவும் பெரிய மாடுன்னு சொல்ல முடியாது, ரொம்பவும் சின்ன மாடுன்னு சொல்ல முடியாது, நல்ல சைஸில் இருக்கக்கூடிய மாடு தான். நல்ல உடலமைப்பு கொண்ட மாடு. மடிவளம் காம்பு வளம் வந்து பாருங்கள். மாடு வந்து ஒன்பது மாத சினையாக இருக்கிறதா தான் சொல்லியிருக்காங்க. கன்று ஈன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் இருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க.
நல்ல காம்பு வளம் கொண்ட மாடு. நல்ல மடி வளமும் அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா வருங்க. முன்பின் மடியாக இந்த மாடு வந்து பார்த்தோம்னா வரும். தலையீத்து மாடு தான். இன்னும் பல்லே போடலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் ஒரு மூணு கண்ணுக்கு கூட நீங்கள் வச்சு கறந்துக்கங்க. மூணு கண்ணுக்கு வச்சு கறந்துக்கிட்டு இன்றைக்கி வாங்குற விலையோட இன்னொரு பத்தாயிரம் சேர்த்து வைங்களேன். கண்டிப்பாக இந்த மாட்டில் வந்து பார்த்தோம்னா நல்ல லாபம் வந்து இருக்கும். கறக்கிறதுக்குமே வந்து பார்த்தோம்னா நல்லா இருக்கும். கறவை திறனும் வந்து பார்த்தோம்னா அதிகமாக எதிர்பார்க்கலாம் இந்த மாட்டுக்கிட்ட. கறவை திறன் வந்து தலையீத்துக்கே ஒரு பதிமூணு பதினாலு லிட்டர் கறக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா ஐம்பத்தி நாலாயிரம். எதுவுமே வந்து ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. ரெண்டு மாடும் விற்பனைக்கு சேலம் மாவட்டம் வாழப்பாடியிலிருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. ரொம்பவும் அனுசரித்து தருவாங்க நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா. பிடிச்சிருக்கவங்க டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. போன்ற உங்களோட மாடு வந்து விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.